தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, வவுனியா மாவட்டம் ஓமந்தை என்ற இடத்துல நிக்கிறோம். இங்க சரியா ஒரு 7 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கோம். இதுதான் பாத்தீங்கன்னா அந்த ரோட்டு, பிரதான ரோட்டு, சேமமடு ரோட்டுன்னு சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல. இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த காணியுடைய லொகேஷனை ஃபுல்லா காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ரோட்ல போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இதுதான் பிரதான ரோட்டு, சேமமடு ரோட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லா நான் காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல கார்பெட் ரோட் தான் போட்டிருக்காங்க பாருங்க. நீட்டான கார்பெட் ரோட் போட்டிருக்காங்க. இது வந்து சரியா எத்தனை கிலோமீட்டர்ன்றது,
சரியா ஏனையன் ரோட்லேருந்து காணிக்கு 3 கிலோமீட்டர் தான் இருக்குது.
எத்தனை காணி அமைஞ்சிருக்குது, எத்தனை ஏக்கர் காணின்றது ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, ஒரு பாருங்க, நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இதுல இந்த ரோட்டு, கார்பெட் ரோட்டு பக்கத்துலேயே தான் காணி அமைஞ்சிருக்கு பாருங்க. காணி உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். நான் காணி நல்ல சோழ காணி. நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த காணியை இந்த அளவுக்கு வளப்படுத்தி இருக்காங்கன்றத உங்களுக்கு காணியை பார்க்கலே தெரியும் பாருங்க. ஃபுல்லாக முன்னுக்கு அப்படியே தகரம் அடிச்சிருக்காங்க. பெரிய காணி, 7 ஏக்கர் காணி சொல்லியிருக்காங்க பாருங்க. இதுதான் கேட்டு. நாங்கள் இப்போ உள்ளுக்கு போகிறோம் காணிக்குள்ள. வாங்க, காணியை ஃபுல்லாக காட்டணும் உங்களுக்கு. எத்தனை தென்னம்பிள்ளை இருக்குது, எத்தனை மாங்கன்று இருக்குது, என்னென்ன இருக்குன்றதை நான் ஃபுல்லாக காட்டுறேன்னா. காணிக்கு உள்ளுக்கு வந்திருக்கோம் நாங்கள் இப்போ பாருங்க. ஃபுல்லாக தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. 7 ஏக்கருக்கும் ஃபுல்லாக தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. 100 தென்னம்பிள்ளைக்கும் கூடுதலாக தான் தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. வந்து இந்த சைடில் பாருங்க, பெரிய என்ன மாங்கன்றும் வச்சுருக்காங்க. ஓ, இதில் ஒரு கடையும் கட்டியிருக்காங்க. காபட் ரோட்டு ஓரத்துலேயே ஒரு கடையும் கட்டியிருக்காங்க. பெரிய கடை ஒன்று, பிளாட் போட்டு பெரிய கடை கட்டியிருக்காங்க. நான் கடையை ஃபுல்லாக காட்டணும் உங்களுக்கு. மேலே ஃபுல்லாக பிளாட் தான் போட்டிருக்கு பாருங்க. மேலே நீங்கள் அடுக்கடுக்காக கடையும் கட்டலாம், இல்லை மேலே பில்டிங்கும் கட்டி நீங்கள் வீடுகளையும் ஹவுஸும் கட்டலாம். நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. மேலே கம்பியெல்லாம் விட்டு பிளாட் போட்டு கட்டியிருக்காங்க அந்த கடை. ரோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த கடை கட்டியிருக்காங்க. நீங்கள் கடையோடு அப்படியே அந்த காணியும் எடுக்கலாம். நீங்கள் அப்படி ஃபுல்லாக தான் கொடுக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. 10 அடி, அங்கால 10 அடி, அங்கால 10 அடி, 20 அடி, 30 அடி நீட்டு வருது கடை. மேலே ஃபுல்லாக பிளாட் அடிச்சிருக்காங்க. நீட்டான கதவு போட்டிருக்காங்க. நீங்கள் கடையும் நடத்தலாம். பக்கத்துலேயே காபட் ரோட்டுனால கடையை கட்டியிருக்காங்க பாருங்க. இது பக்கத்தில் காபட் ரோட்டு அந்த பக்கம் அப்படியே ரோட்டு ஓரத்துலேயே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ரோட்டு ஓரத்துலேயே காணி வேணும்னு. பாருங்க, ஃபுல்லாக தென்னம்பிள்ளை தான் வச்சுருக்காங்க. கரண்டும் எடுக்கப்பட்டிருக்கு. ஃபுல்லாக காணியை காட்டு பாருங்க. கடை உள்ளுக்க ஸ்டாண்டெல்லாம் அடித்தபடி அப்படியே வச்சுருக்காங்க. இதான் கடை உள்ளுக்கு வந்திருக்கோம். ஃபுல்லாக மேலே பிளாட்டும் அடிச்சிருக்காங்க. நீங்கள் கடையில் பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே நீங்கள் பில்டிங்காகவும் கட்டலாம்.
சரியா ஓமந்த மெயின்ல பெரிய மாங்கண்டு, நல்ல சோள காணி. இந்த காணி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் கடைசியாக அதுக்குரிய விலையிலெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்க, ஃபுல்லாக தென்னம்பிள்ளை தான் வச்சுருக்காங்க. இது இவ்வளவுக்கு வளப்படுத்தி எடுக்கிறதுன்றது சரியான கஷ்டம். ஆனால் பராமரித்து எடுத்திருக்காங்க அந்த காணியை. ஃபுல்லாக தென்னம்பிள்ளையில் தான். தென்னம்பிள்ளை கமுகு வச்சுருக்காங்க, வாழை இருக்குது. வாரம் வாரம் எல்லாம் நல்ல அளவான கண்டு தென்னம்பிள்ளை. நீங்கள் இந்த காணி எடுக்கிற ஆட்கள் வந்து நீங்கள் எந்த ஒரு விதத்துலையும் கஷ்டப்பட தேவையில்லை. 4 பேர் 5 பேர் ஆட்களை போட்டு ஃபுல்லாக அந்த தோட்டத்தை பராமரித்து கொண்டிருந்தாவே இன்னும் 2 வருஷத்துல தென்னம்பிள்ளை காய்க்கும். இதெல்லாம் ஃபுல்லாக காய்க்கக்கூடிய தென்னம்பிள்ளை தான். மற்றது இங்கே இதுக்குள்ளேயும் பெரிய பெரிய அளவில் வீடும் கட்டலாம். நீங்கள் பெரிய வீடுகள் கட்டுறதாலும் கட்டலாம். பெரிய ஒரு காணி, இப்படி காணி இப்போ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் எல்லா கண்டுகளும் வச்சு சரியான முறையில் வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு கடைசி அங்கே தொங்கல் வரைக்கும் காட்டுறேன். இந்த 7 ஏக்கர் காணியை ஃபுல்லாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்த்து கொண்டே இருங்க. அப்படியே அடுத்தடுத்து நீங்கள் இதுதான் முதல் முதலாக இந்த வீடியோ பார்க்குறாருந்தா வீடியோ இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், தென்னம்பிள்ளையில நல்ல வளமாக நிற்கிது. எல்லாம் மருந்தடித்து எல்லாம் நீட்டாக பராமரிக்கிறாங்க. இதை தென்னம்பிள்ளை வந்து பாலையும் விட்டுட்டு அடுத்த வருஷம் காய்க்கிறது தான் எல்லாம். ரோட்டு ஓரத்துலேயே தான் அந்த காணி. எல்லாம் மேட்டு காணி தான் அந்த காணி, பள்ளம் இல்லை, மேட்டு காணி. பாருங்க, பாலை விட்டுருக்கு தென்னம்பிள்ளை. சின்ன சைஸ்லேயே பாலை விட்டுருக்கு. இந்த காணிக்கு அழகா நீட்டாக தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க பாருங்க. லைனாக இது ஒரு லைன், அப்புறம் இது ஒரு லைன், அப்புறம் அங்கால ஒரு லைன், 5 லைன் ஃபுல்லாக தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. 7 ஏக்கருக்கு 7 ஏக்கர் காணி தான் சுற்றளவு. 7 ஏக்கர் கொஞ்சம் கூட இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. 7 ஏக்கருக்கு தான் போமிட்டு இருக்கான். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் முதலாளிகிட்ட நம்பரை தரேன், நீங்கள் அவரோட கதைக்கலாம். நீங்கள் இந்த காணிக்குரிய முதலாளியும் பார்த்தீங்கன்னா அவரும் இப்போ ஆஸ்திரேலியாவில் தான் இருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட என்ன கால் பண்ணி கேட்டிருந்தாரு, இப்படி ஒரு காணி ஒன்று கொடுக்க போகிறேன் தம்பி, அவருக்கு வீடியோ எடுத்து போடுங்கண்டு. நம்ம கேட்டதுக்காக தான் வந்து வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் நேரடியாக நான் அவர்கிட்ட நம்பரையும் தருவேன். நான் நீங்கள் அவரோட தொடர்பு கொண்டு கதைக்கலாம். அவரோட கதைச்சு நீங்கள் வெளியே வச்சு கூடி கதைங்க, பிரச்சனை இல்லை. அப்படி காணி பார்க்கணும்னா நீங்கள் நான் எந்த ஃபோன் நம்பரும் தரேன். நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டீங்கன்னா நான் காணியில் கூட்டி கொண்டு வந்து காட்டி அதுக்குரிய ஒழுங்குகளை செய்வேன் நான். பாருங்கள், காணியை ஃபுல்லாக காட்டுறேன். அமைதியான இடம், நல்ல சோள காணி.
காணி தொங்கலுக்கு நடந்து வரவே எங்களுக்கு கலைக்குது. ரோட்டுக்கரை காணி தான், நீங்கள் காட்டுக்கரை காணின்னு நினைக்க தேவையில்லை. பக்கத்துல எல்லாம் குடிமனைகள் இருக்கு. நான் காட்டுறேன் உங்களுக்கு. தண்ணிக்கு பஞ்சம் இல்லைங்க, தண்ணி நல்ல தண்ணி இருக்கு. பாருங்க, பக்கத்தில் பெரிய தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சுருக்காங்க. அங்காலையும் குடிமனைகள் இருக்கு. எனக்கே கலக்குது காணி ஃபுல்லாக வீடியோ எடுக்க. நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்க காணி. எல்லாம் தென்னம்பிள்ளையை வச்சு நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. எல்லாம் பெரிய பெரிய தென்னம்பிள்ளையை. வந்த பக்கத்தை பார்ப்போம். அங்கேருந்தான் வந்தது இது. இங்கே கரண்ட் லைனும் போகுது, மோட்டருக்கு போல இருக்கு. பார்ப்போமா, அதையும் காட்டணும் உங்களுக்கு.
அதான் தோட்டத்துக்காண்டி அடிச்சு.
பெரிய குழாய் கிணறும் அடிச்சிருக்காங்க பம்ப் போடுறதுக்கு.
ம்.
9 இன்ச்சு குழாய் கிணறு. இந்த பம்ப் போட்டு இறக்கலாம். நீங்கள் தண்ணி பாருங்க, பக்கத்துலேயே இருக்குது. இதுலயே தண்ணி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த தண்ணி பக்கத்துலேயே இருக்கு. பூச்சை போடுங்க.
என்ன?
இந்த தண்ணி தெரியுது பாருங்க, பக்கத்துலேயே தண்ணி இருக்கு.
என்ன?
அந்த பெரிய குழாய் கிணறு தான் அடிச்சிருக்காங்க. இதோட பெரிய கட்டு கிணறும் ஒன்று இருக்கு, உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த பக்கமும் வயல் செய்யற காணியா இது. அப்படியே அங்க வரைக்கும் வயல் செய்யறதாம்.
இந்த பக்கம் தான் நாங்கள் வயல் செய்யலாம்.
இது அங்க வரைக்கும் கம்பி கட்டை போட்டிருக்காங்க ஃபுல்லா.
சீமந்த கம்பி கட்ட.
கம்பி தூண் போட்டிருக்காங்க. ஒரு 80-85 தூண் கூட போட்டிருக்காங்க. இது அப்படி இந்த துண்டு அப்படியே வயல் செய்யற காணி.
இந்த மாதிரி வயல் செஞ்சு 30 மூட்டை.
அப்படியே 30 மூட்டை எடுத்திருக்காங்களாம் வயல் செஞ்சு. அந்த பக்கம் வயலுக்குள்ள சனங்கள் இருக்கு. நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பாருங்க, பெரிய தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சிருக்காங்க. அதனால வயலுக்குள்ளேயும் சனம் இருக்கு. அதனால காணி ஃபுல்லாக 7 ஏக்கர் காணி. உங்களுக்கு நான் இப்போ கட்டுக்கு நிறைய காட்டணும் உங்களுக்கு.
7 ஏக்கருக்கு போகும்போது 7 ஏக்கருக்கு கூட இருக்கு.
7 ஏக்கருக்கும் கூட இருக்குதான். நீங்கள் தோட்டங்கள் செய்கிறது, பெரிய பண்ணைகள் செய்கிறேன்டா நீங்கள் இந்த காணியை நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. புல் கோழி பண்ணைகள் செய்யலாம், மற்ற பெரிய மாட்டு பண்ணைகள் செய்யலாம். எல்லா புல்லுக்குரிய ஏற்பாடுலேருந்து எல்லாம் இந்த காணிலேயே இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் வளப்படுத்தி எடுக்கலாம். பாருங்க, போல நீட்டான காணி வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எனக்கு பெரிய காணியாக வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால தான் நம்ம 7 ஏக்கருக்கு கூட தான் இருக்குது இந்த காணி. நீங்கள் தொடர்பு அவரோட தொடர்பு கொண்டு நீங்கள் கதைக்கலாம். மேல்மிச்சமாக எதுவும் தொடர்பு தேவைன்னா நீங்கள் இந்த ஃபோன் நம்பரையும் தரணும், அதில் நீங்கள் கதைக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு கிணறை காட்டுறேன். வாங்க, கிணறை பார்க்க போகிறோம் நாங்கள். வாங்க, கிணறை காட்டுறோம் உங்களுக்கு. பெரிய கிணறு தான் ஒன்று கட்டியிருக்கானா.
கிணறு வந்து பாருங்க, கிட்ட ஒரு 10 அடி 15 மேல வரும்.
30 அடி விட்ட கிணறு. இதான் பாருங்க, இந்த கட்டு கிணறு, பெரிய ஒரு கட்டு கிணறு தான் கட்டியிருக்காங்க. சமுத்திரமாய் தண்ணி நிற்குதா. இந்த கிணறு கட்டுறதுக்கு இப்போ ஒரு 45 லட்சத்துக்கு மேலே தான் முடியும். பைப்பெல்லாம் போட்டிருக்கு. தோட்ட கிணறு பண்ணையில் செய்யக்கூடிய மாதிரி தான் அந்த கிணறு கட்டியிருக்காங்க. பெரிய ஒரு கிணறு பாருங்க, தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் மேலே ஒரு மோட்டார் ரூமுக்கு மேலே இருந்து தான் எடுக்கிறேன் வீடியோ. இந்த பக்கமும் அப்படியே காணி அப்படி அங்கே வரைக்கும் இருக்குது தானே? என்ன இங்கெல்லாம் அப்படியே காணி இருக்கு, தூண் போட்டிருக்காங்க அப்படியே. இவ்வளோ பெரிய கிணறுன்னு மட்டும் பாருங்க. இது சரியாக ஒரு 5 மோட்டர் போட்டு தண்ணி இறைக்கலாம் பாருங்க. இப்படியே நல்ல தண்ணி நிற்கிது. 5 மோட்டர் போட்டு இறைக்கலாம். அவனு
ஓ பைக் வாரம்
7 ஏக்கர் காணிக்குரிய மாதிரி தான் அந்த கிணறையும் கட்டியிருக்காங்க. அவர்
ரெண்டு மோட்டர்னா கிட்டத்தட்ட வாங்கி
பெரிய தோட்ட காணி தான் பாருங்க.
இந்த பைப்புல வந்து உங்களோட கால் மாட்டுது.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒன்றும் காட்டுறேன் ஃபுல்லாக. காணி தேவையில்லாக்கள் நீங்கள் கால் பண்ணலாம், கால் பண்ணி கதைக்கலாம். நீங்கள் எந்த இடத்துல இருக்குது எப்படி இருக்குன்றதை டீட்டெயில் கேட்குறேன்டா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். நான் ஃபோன் நம்பரும் தருவேன். இந்த காணிக்குரியவர் வந்து வவுனியாவில் தான் இருக்கிறாரு. காணியை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். எல்லாம் சோள காணி தான், ஃபுல்லாக சோள காணி. இல்லை செம்பும் மற்ற தென்னையும் வச்சுருக்காங்க லைனாக. சரி, ஓகே. பாருங்கள், இந்த காணியை காட்டுறேன். இந்த காணியுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 7 ஏக்கருக்கும் கிணறுலேருந்து எல்லாம் இருக்குது. வயர் லைன் எல்லாம் கொடுத்துருக்காங்க, பைப் லைன் எல்லாம் கொடுத்துருக்காங்க 7 ஏக்கருக்கும். நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் நான் ஃபோன் நம்பர் தரேன். நீங்கள் அவங்களோட கதைச்சு பேசி செய்யலாம். நீங்கள் எனக்கும் தொடர்பு எடுத்து கதைக்கலாம். கதைச்சிங்கன்னா நான் உங்களோட டீட்டெயில் அவரெல்லாம் அறிமுகப்படுத்தி வைப்பேன். காணியுடைய விலை வந்து 1,70,00,000 தான் சொல்கிறாங்க. நல்ல லாபமான காணி, 7 ஏக்கர் காணி. அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் அளவுகள் ப்ரொடக்டர்லேருந்து எல்லா வேலை திட்டமும் அவங்களே செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக அவங்களோடய டீல் பண்ணி கதைக்கலாம். நீங்கள் என்னோடய டீல் பண்ணீங்கன்னா நான் அவங்களோட டீல் பண்ணி விடுவேன். காணிக்குரிய விலையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாருங்கள், இதுதான் காணி. முன்னுக்கு ஒரு கடையும் கட்டியிருக்கு, காட்டுறேன் உங்களுக்கு அதையும். இதில் ஒரு டொய்லெட்டும் கட்டியிருக்காங்க. கரண்ட் எடுக்கப்பட்டிருக்கு, இதில் மெயின் கரண்ட் எடுக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், திருப்பியும் உங்களுக்கு அந்த ஃபுல்லாக காட்டுற அந்த காணியை பாருங்கள். நல்ல லாபம், 1,70,00,000 ரூபா தான் சொல்கிறாங்க. நல்ல லாபம் தான் அந்த காணி எடுக்கிறவங்களுக்கு. பக்கத்துலேயே ரோட்டு, நல்லபடியாக பெரிய ஒரு பண்ணை அமைக்கலாம் நீங்கள். இல்லாட்டி பண்ணை அமைக்கலைனாலும் இதே தோட்டங்களை வச்சு நீங்கள் டெவலப் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். நல்ல காணி. அப்படியே காணி இந்த கன்ஃபார்மாக வேணும்னா நான் எந்த ஃபோன் நம்பரும் தரேன், என்னோட தொடர்பு கொள்ளலாம், நீங்கள் கதைக்கலாம். எல்லா டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாம் நீட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அழகான காணி பாருங்கள்.
இதான் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து நாங்கள் இப்போ எடுக்கிறோம் இந்த காணியை ஃபுல்லாக. இந்த காணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேலி அடைச்சிருக்காங்க, தூண் போட்டு வேலி அடைச்சிருக்காங்க. நிறைய காசு செலவு பண்ணி தான் அந்த காணியை அமைச்சு எடுத்திருக்காங்க. என்னடா இவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னு எல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா காணிக்கு அவ்வளோ செலவு செஞ்சுருக்காங்க. எல்லாம் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் நினைக்கிறாங்கன்னா இவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்னு இல்லை. காணிக்குரிய வலிவு இருக்குது, அதுக்கு செலவு செஞ்சது இருக்குது, தோட்டங்கள் அமைச்சது, அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த விலையெல்லாம் அவங்க சொல்கிறது. பாருங்கள், ஃபுல்லாக தாரம் அடிச்சிருக்காங்க காணிக்கு. இதுதான் பிரதான ரோட்டு. அதிலெல்லாம் வீடுகள் எல்லாம் இருக்குது, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் பாருங்கள், அதெல்லாம் வீடு இருக்குது. ஏனேன் ரோட்டு கரையிலேயே தான் இந்த காணி அமைஞ்சிருக்கு. இந்த அதுலேயும் ஒரு வீடு இருக்குது பக்கத்தில். இங்காலையும் வீடுகள் இருக்குது. நீங்கள் காட்டுக்கரையில் தான் அந்த காணி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. Okay, bye.